தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். udhayanithi vsஸ்டாலின் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே வந்து துணை முதலமைச்சர் விவகாரத்துல மிகப்பெரிய சண்டை போயிட்டு இருக்கு குடும்பத்துக்குள்ள. உதயநிதியை எப்படியாவது துணை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு துர்கா ஸ்டாலின் தொடர்ந்து ஸ்டாலின்ட்ட சொல்லிட்டே வராங்க. ஆனால் ஸ்டாலின் வந்து அதற்கு மறுப்பு தெரிவிப்பதாக ஒரு தகவலும் வெளியாகி இருக்கு. அடுத்த 10 நாள்ல உதயநிதி துணை முதலமைச்சர் ஆயிடுவாரு, அடுத்த ஒரு மாசத்துல ஆயிடுவாரு. இப்ப ஸ்டாலின் வந்து அமெரிக்கா போறாரு, அந்த நேரத்துல உதயநிதியை வந்து துணை முதலமைச்சர் ஆக்கிட்டு தான் ஸ்டாலின் வெளிநாடு போவாரு. இப்படியெல்லாம் பல செய்திகள் தொடர்ந்து வந்துட்டு தான் இருந்தது. ஆனா எதுவுமே நடக்கல. இது வரைக்கும் உதயநிதி துணை முதல்வரா ஆகவில்லை. இதற்கு பின்னணியில சீனியர்கள் இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்கு. உதயநிதி துணை முதல்வரா ஆகக்கூடாது என்பதில் சீனியர்கள் கண்டிப்பாக இருக்கிறார்கள். ஸ்டாலின் கிட்ட வந்து தொடர்ந்து சீனியர்கள் சொல்லிட்டே இருக்காங்களாம், இப்போதைக்கு வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு. சோ உதயநிதி துணை முதலமைச்சர் ஆவதில் சீனியர்களுக்கு விருப்பம் இல்லை என்பது வந்து நல்லா தெரியுது. அதே போல உதயநிதியும் சீனியர்களை ஓரங்கட்டுவதற்கு முயற்சி செய்கிறார். இந்த பிரச்சனை தான் இங்க ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த அப்பா புள்ள இந்த சண்டையில இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நம்ம தமிழ்நாட்டை மறந்துடுறாங்க. தமிழ்நாட்டுல ஒரு பக்கம் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, இந்த மாதிரி பல்வேறு சட்ட சிக்கல்கள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. அதையெல்லாம் முதலமைச்சர் கண்டுக்கிற மாதிரியே தெரியல. எங்கேயோ இந்தியாவுல ஏதோ ஒரு மாநிலத்துல, வட இந்தியாவுல ஏதோ ஒரு மாநிலத்துல ஒரு கொலையோ கொள்ளையோ கற்பழிப்போ நடந்தா இங்க தமிழ்நாட்டுல வந்து மாதர் சங்கத்துல ஆரம்பிச்சு திமுக கட்சிக்காரங்கள்ல இருந்து இடதுசாரி அமைப்புகள்ல இருந்து எல்லா அமைப்புகளும் போராட்டம் பண்றாங்க. ஆனா இங்க தமிழ்நாட்டுல இத்தனை கொலை நடக்குது, இத்தனை கொள்ளை நடக்குது, இவ்வளவு பாலியல் வன்கொடுமைகள் நடக்குது. ஆனா இதை பற்றி பேசுவதற்கு திமுக கட்சிக்காரங்களும் தயாரா இல்ல, ஸ்டாலினும் அதை கண்டுக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா அவங்களுக்குள்ளேயே வந்து அப்பா புள்ள சண்டை ஓடிக்கிட்டு இருக்கு, சீனியர் ஜூனியர் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அதை கவனிக்கிறதுக்கே ஸ்டாலினுக்கு நேரம் சரியா இருக்கு. இதுல எங்க இருந்து இவங்க மக்களை பார்க்க போறாங்க? சரி, இப்ப இந்த அப்பா புள்ளைக்கு நடுவுல இருக்க இந்த பிரச்சனை என்னதான் நடந்துட்டு இருக்கு, அதை இப்ப நாம பார்க்க போகிறோம். இப்போ உதயநிதிக்கு வந்து துணை முதலமைச்சர் ஆசை வந்துருச்சு. துர்கா ஸ்டாலின் அம்மையார் சொல்லிட்டாங்க, உனக்கு வயசாயிடுச்சு, இனிமே புள்ளைய வந்து துணை முதலமைச்சர் ஆக்கிடு அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்டாலின் ஐயாட்ட சொல்லியிருக்கிறாங்க. அவரும் சரின்னு இருக்காரு. ஆனா உதயநிதி வந்து ஒரு ரூல்ஸ் போடுறாராம். என்ன ரூல்ஸ் போடுறாரு அப்படின்னா, நான் துணை முதலமைச்சரா ஆகணும் அப்படின்னா சீனியர்களை ஓரங்கட்டுங்க, அவங்கள அமைச்சரவையிலிருந்து தூக்குங்க, அவங்க யாருமே அமைச்சரவையில் இருக்கக்கூடாது என்று கண்டிப்பாக ஒரு உத்தரவை உதயநிதி போட்டிருக்காரு. இந்த உத்தரவுக்கு சீனியர்கள் தரப்புல கடும் எதிர்ப்பு. அது எப்படி நாங்க அமைச்சரவையில இல்லாம இருக்க முடியும்? நாங்க அமைச்சரவையில இல்லாம ஜூனியர்ல சின்ன பசங்களை வச்சுக்கிட்டு எப்படி ஆட்சி நடத்துவீங்க அப்படின்னு சொல்லி சீனியர்கள் ஒரு பக்கம் பிரச்சனை பண்றாங்க. இப்ப இந்த பிரச்சனையில உதயநிதி தரப்பு நியாயம். அவர் வந்து ஸ்டாலின் கிட்ட, அவரோட அப்பா கிட்ட என்ன சொல்றாருன்னா, நான் வந்து சின்ன பையன், சீனியர்கள் எல்லாருமே என்னோட வயசுல அதிகமா பெரியவங்க, நான் சொன்னா அவங்க என் பேச்சை கேட்க மாட்டாங்க, அவங்கள வச்சுக்கிட்டு என்னால வேலை வாங்க முடியாது, அதனால என்னுடைய வயசுக்கு ஈக்குவலா அதுக்கப்புறம் என் பேச்சை கேட்கிற மாதிரி இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினர் அவங்கள வந்து அமைச்சரவைக்குள்ள கொண்டு வாங்க. அதே போல கட்சியிலையும் வந்து இந்த மாவட்ட செயலாளர்ல இருந்து இந்த மாவட்ட அளவுல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இருக்காங்க இல்லையா, மண்டல நிர்வாகிகள் இவங்கெல்லாம். ஸோ இந்த மாதிரியான நிர்வாகிகளை கூட சீனியர்கள் வேண்டாம், என் பேச்சை கேட்கிற மாதிரி இளம் தலைமுறையினரை போடுங்க அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் கிட்ட உதயநிதி சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி இளம் தலைமுறையை போட்டாதான் என் பேச்சை அவங்க கேட்பாங்க, சீனியர்களை போட்டீங்கன்னா சீனியர்கள் யாருமே என்னை மதிக்க மாட்டாங்க அப்படின்னு உதயநிதி அவரோட அப்பா கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட்டை வைக்கிறாரு. இந்த விஷயத்தை ஆராய்ஞ்சு பார்த்துட்டு ஸ்டாலின் வந்து என்ன சொல்றாரு, சீனியர்களை இப்படி எடுத்த உடனே ஓரங்கட்ட முடியாது. கடந்த முறை தேர்தலில் வந்து சட்டமன்ற தேர்தலிலும் சரி நாடாளுமன்ற தேர்தலிலும் சரி சீனியர்கள் தான் வந்து கடுமையா உழைச்சிருக்காங்க. சீனியர்களோட ஆலோசனைப்படிதான் கடந்த 2 தேர்தல்களிலுமே வந்து நாம சந்திச்சு வெற்றி பெற்றிருக்கோம். ஸோ இந்த கடந்த 2 தேர்தல்களிலும் பெற்ற வெற்றிக்கு சீனியர்களோட ஆதரவு, அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய மூளை தான் காரணம். அதனால சீனியர்களை ஓரங்கட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலினும் சொல்றாரு. ஆனா உதயநிதி என்ன சொல்றாரு, சீனியர்களை வந்து அமைச்சரவையிலிருந்து தூக்கணும், அவங்கள வந்து கொஞ்சம் டம்மியா வச்சுக்கணும், அப்பன்னாதான் வந்து என்ன நீங்க துணை முதலமைச்சர் ஆக்கணும், அது வரைக்கும் நீங்க என்ன துணை முதலமைச்சர் ஆக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி உதயநிதி சொல்றாராம். சீனியர் ஒதுக்குனாதான் நான் உள்ள வருவேன்ற மாதிரி சொல்றாரு. அதே நேரத்துல சீனியரை ஓரங்கட்டியே ஆகணும்னு கொஞ்சம் பிடிவாதமாவும் இருக்காரு. இப்போ சீனியர்களை பகச்சிக்கிறதா இல்ல பையனை பகச்சிக்கிறதா அப்படிங்கிற அந்த குழப்பத்திலேயே ஸ்டாலின் ஐயா இருக்கிறாரு. இப்போ ஸ்டாலின் தரப்புல இருந்து இன்னொரு விஷயத்தையும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் இன்னும் 1.5 வருஷம் தான் இருக்கு. இந்த 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பாஜக, அதிமுக இவங்கெல்லாம் வந்து ரொம்ப தீவிரமா வேலை செய்வாங்க. அந்த நேரத்துல சீனியர்கள் நமக்கு வேணும். திமுக கூட இப்ப துரைமுருகனோ, நேருவோ, பொன்முடியோ இந்த மாதிரியான சீனியர்கள் வந்து நமக்கு தேவைப்படுறாங்க. அவங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. நான் வந்து கருணாநிதி அவர்கள், அதாவது கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது ஸ்டாலின் துணை முதலமைச்சராக தானே இருந்தாரு. அந்த டைம்லயும் வந்து சீனியர்கள் வந்து என் பேச்சை கேட்பாங்களா அப்படிங்கிற ஒரு அச்சம் எனக்கும் இருந்துச்சு. அதே டைம்ல என்ன துணை முதலமைச்சராக கருணாநிதி ஆக்குனாரு. அந்த டைம்ல சீனியர்களோடு நான் ஒத்துழைச்சேன், அவங்களோட பேச்சை கேட்டுதான் நான் அரசியலை நடத்தினேன் அப்படின்னு சொல்லி உதயநிதிக்கு புத்திமதியெல்லாம் சொல்லியிருக்கிறாரு ஸ்டாலின். ஆனால் உதயநிதி கேட்கிற மாதிரியே இல்லை. சீனியர்களை ஓரங்கட்டுங்க, ஒதுக்குங்க, இளம் தலைமுறையை மட்டும் கொண்டு வாங்க, மாவட்ட நிர்வாகிகள், மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அடித்தள பொறுப்புகள் வரைக்குமே இளம் தலைமுறை மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு உதயநிதி ஸ்ட்ரிக்டா சொல்றாராம், அமைச்சரவையிலிருந்து கீழ்நிலை வரைக்கும். அப்போ இதற்கு வந்து சீனியர்கள் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டுட்டு ஸ்டாலின்ட்ட போயிட்டு ஒரே அழுக ஒப்பாரி, அது எப்படி எங்களை நீங்க தூக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் ஒப்பாரி வைக்க, இப்போ உதயநிதியை துணை முதலமைச்சரை ஆக்கலாமா வேணாமா அப்படிங்கிற குழப்பத்திலேயே ஸ்டாலின் வந்து நிம்மதியா தூங்காம இருக்கிறாரு. ஒரு பக்கம் துர்கா ஸ்டாலின் ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்த முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க. இப்ப இந்த பிரச்சனை ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்க, இந்த பக்கம் தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது.
இதனாலதான் வந்து இந்த திமுக ஆட்சியை வேண்டாம், வரக்கூடாது தமிழ்நாட்டுல அப்படின்னு நாம சொல்றோம். ஆனா இந்த மக்கள் அவங்களுக்கு தான் வாக்களித்து அவங்களதான் மறுபடியும் கொண்டு வராங்க. இங்க நாட்டுல எவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் காவேரி நதிநீர் பிரச்சனை போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் பிரச்சனை போயிட்டு இருக்கு, தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் பிரச்சனை போயிட்டு இருக்கு, தமிழ்நாட்டுல கொலை கொள்ளைன்னு அதிகரிச்சிட்டு இருக்கு. இந்த மாதிரியான நேரத்துல இவங்க வந்து இப்படி அப்பா புள்ள சண்டை போட்டுட்டு இருந்தாங்கன்னா இவங்களை நம்பி தானே இந்த நாடு இருக்கு. அப்ப இந்த நாட்டோட நிலைமை என்ன கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 2026 எலெக்ஷன் வரைக்கும் இவங்க தான் வந்து தமிழ்நாட்டை ஆளணும். இப்ப தமிழ்நாட்டோட நிலைமையை நினைச்சு பாருங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் இவங்க வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னா அவ்வளவுதான், தமிழ்நாட்டோட கதை முடிஞ்சுது அப்படின்னு தான் நாம சொல்லணும். இப்போ இந்த துணை முதலமைச்சர் பிரச்சனையில சீனியர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, உதயநிதி ஒருவேளை துணை முதலமைச்சர் ஆனா அவருக்கு வந்து நாங்க ஜால்ரா அடிக்கிற மாதிரி இருக்கும், அவருக்கு வந்து கும்பிடு போடுற மாதிரி இருக்கும், எங்களெல்லாம் பார்த்து கிண்டல் பண்ணுவாங்க, எங்க பேர பிள்ளைங்களே எங்களை பார்த்து கிண்டல் பண்ணுவாங்க. அதனால உதயநிதி நாங்கெல்லாம் இருக்கிற வரையும் உதயநிதியை துணை முதலமைச்சரா ஆக்க வேண்டாம் அப்படின்னு தான் சீனியரும் சொல்றாங்க. ஏன்னா இப்போ உதயநிதி வந்து துணை முதலமைச்சர் ஆக்கிட்டா அப்புறம் உதயநிதிக்கு இவங்க கும்பிடு போடணும். சோ இவங்க வந்து என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, ஸ்டாலினை வந்து நம்ம சின்ன வயசுல ஆரம்பத்துல இருந்து பார்த்துட்டோம், அதனால ஸ்டாலினுக்கு அந்த மரியாதையை கொடுக்குறோம். கலைஞர் காலத்துல இருந்து ஸ்டாலின் இருக்கிறதுனால அதை வந்து யாரும் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க மக்கள். ஆனா இப்ப உதயநிதி துணை முதலமைச்சர் ஆக்கிட்டா திடீர்னு நாங்க உதயநிதிக்கு கும்பிடு போடும்போது மக்கள் எங்களை கேலி செய்வார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை யார் வைக்கிறாங்க? சீனியர்கள் வைக்கிறாங்க. அதனாலதான் உதயநிதிக்கும் சீனியர்களுக்கும் இடையே சண்டை போயிட்டு இருக்கு. உதயநிதியோட பல்வேறு விஷயங்கள்ல சீனியர்கள் தலையிடுறாங்க. அது மட்டும் இல்லாம சீனியர்களோட ஆலோசனை கேட்காமலேயே உதயநிதி கட்சி ரீதியா பல்வேறு விஷயங்களை செய்யறாரு. பொதுக்கூட்டங்கள்ல இருந்து நலத்திட்ட உதவிகள்ல இருந்து நிறைய விஷயங்களை சீனியர்களை கேட்காம இவராவே தன்னிச்சையா செய்யறாரு. இதனால சீனியர்கள் கடுப்புலதான் இருக்காங்க. ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் தான் இந்த திமுக கட்சி இருக்கும். ஸ்டாலின் மரணம் அடைந்து விட்டால் அதற்கு பிறகு திமுக அழியும் என்பதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த ஸ்டாலின் ஒரு ஆள் இருக்கிற வரைக்கும் அப்படியே இழுத்து பிடிச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்ப ஸ்டாலின் இறந்துட்டாரு அப்படின்னா அதுக்கு பிறகு உதயநிதியா கனிமொழியாங்கிற பிரச்சனை வரும். உதயநிதி பேச்ச சீனியர்கள் கேட்க மாட்டாங்க. உதயநிதியை விட ஒரு 2-3 வயசு பெரியவங்க கூட உதயநிதி பேச்ச கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு உதயநிதி ஒரு எப்படி சொல்றதுன்னா சின்ன பையன் மாதிரி இருக்கார். அந்த ரேஞ்சில தான் அவரை எல்லாருமே பாக்குறாங்க. அவர் வயசு ஆளுங்களே வந்து அவர் சின்ன பையன் மாதிரி தான் பாக்குறாங்க. ஸோ உதயநிதிக்கான மரியாதை இன்னமும் திமுகவுல கிடைக்கல அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு நமக்கு தெரியுது. ஸோ ஸ்டாலின் உயிரோட இருக்கிற வரைக்கும் தான் இந்த திமுக கட்சி இருக்கும் அப்படிங்கறத சந்தேகம் இல்லை. விரைவில் திமுக அழியும், அதுலயும் மாற்று கருத்து இல்லை. ஒருவேளை உதயநிதியை வந்து எல்லாத்தையும் தாண்டி இல்லப்பா சீனியர்கள் வந்து என்ன சொன்னாலும் பரவாயில்ல, உதயநிதி துணை முதலமைச்சரா ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் உதயநிதி துணை முதலமைச்சரா ஆக்குறாரு அப்படின்னா அந்த இடத்துல மிகப்பெரிய பிரச்சனை என்பது காத்து கொண்டிருக்கிறது விரைவில். இப்போ வந்து ரீசெண்டா என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் 10ல இருந்து 15 நாளுக்குள்ள உதயநிதியை துணை முதலமைச்சரா ஆக்க போறாரு ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு தகவலும் திமுக தரப்புல இருந்து வந்துகிட்டு இருக்கு. கூடிய விரைவில் வந்து உதயநிதி துணை முதலமைச்சர் ஆக்கிடுவாங்களாம். ஏன்னா அந்த 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே உதயநிதியை வந்து துணை முதலமைச்சராக கொண்டு வந்து 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை உதயநிதி தலைமையில சந்திக்கணும். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் உதயநிதியை முதலமைச்சர் வேட்பாளரா நிறுத்தணும் என்பதுதான் திமுகவின் எண்ணம். ஸ்டாலின் வந்து ஒரு முறை முதலமைச்சரா இருந்தது போதும் அப்படின்னு துர்கா ஸ்டாலின் நினைக்கிறாங்க. ஸ்டாலினுக்கு வயசாயிடுச்சு, அடிக்கடி வெளிநாடு போயிட்டு ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணணும். அதனால 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் உதயநிதி தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்தில் திமுக தற்பொழுது செயல்படுகிறது. துர்கா ஸ்டாலின் அவர்கள் திமுகவை இயக்குகிறார். பையனை எப்படியாவது கொண்டு வந்துடணும். சோ உதயநிதி பேச்சை எல்லாரும் கேட்கணும். உதயநிதி தான் முதலமைச்சர் வேட்பாளர் 2026ல அப்படின்னு சொன்னா சீனியர்கள்ல இருந்து ஜூனியர் வரைக்கும் எல்லாரும் வந்து அதற்கு மறுப்பு தெரிவிக்காம ஆமாசாமி போடணும். இதைத்தான் துர்கா ஸ்டாலின் எதிர்பார்க்கிறார். ஸ்டாலினும் அதை தான் எதிர்பார்க்கிறாரு. ஆனா சீனியர்களை பகச்சிக்க முடியாம கொஞ்சம் தவிக்கிறாரு. என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு திராவிடம் அழியிற நிலைமையில தான் இருக்கு அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.